இமாம் ரஹபி சொல்கிறார்கள் நாம் அநீதம் ஒரு மனிதனுக்கு செய்திருப்போம் அவன் மறந்திருப்பான் ஆனால் ஒரு நீதவானன் வானத்தில் இருக்கிறான் அவனுக்கு எந்த மறதியும் இல்லை அவனுக்கு தூக்கம் இல்லை அவன் யாரையும் எதையும் மறக்கப் போவதும் இல்லை உடனே அவன் தன்னை ஞாபகப்படுத்துறான் ஒரு நாள் மீன் வாங்கி விட்டு சென்றாய் அல்லவா என்னுடைய தலைவனை உன்னை ஒரு நாள் உன்னிடத்திருந்த அந்த மீனை பறித்தான் அல்லவா ஒரு பலசாலி அந்த பலசாலி தான் நான் செய்தாய் பிராய் <poisoned indo by,"IPP Aleesi> <iblampa> வா اخذنا مني ما رزقتني ظلما فارني فيه قدرتك اللهவே ஊரில் <muchos> இவன் மிகப்பெரிய பலசாலி என்பதாக இவன் நினைத்துக் கொண்டிருக்கிறான் அவனினுடைய பலத்தால் என்னுடைய பலகீனத்தால் அவனினுடைய பலத்தை என்னிடத்திலே அவன் காட்டி விட்டான் ஆனால் நீதான் காதீர் என்பதாக நான் நம்பிக்கொண்டிருக்கிறேன் உன்னுடைய பலத்தை அவனிடத்திலே நான் காணவே